இந்தாங்க பாட்டி பால்.
ஏம்மா, நான் சாப்பிடும் போது லட்சுமி லட்சுமின்னு எத்தனை தடவை குரல் கொடுத்த, நீ எங்க போயிட்ட?
இல்ல பாட்டி, திடீர்னு மகாராஜா கூப்பிட்டு ஒரு வேலை கொடுத்துட்டாரு, அதை பார்த்துட்டு இருந்தேன்.
அந்த கிழவனுக்கு அவ்வளோ காசு பணம் இருக்க, இன்னும் நாலு பேரை வேலைக்கு வச்சு கூடாது? நீ ஒருத்தியே கஷ்டப்படுறியே.
இது என்னங்க பாட்டி?
அயோடெக்ஸ் ராத்திரி ஆச்சுன்னா என் காலு குடைச்சல் எடுக்கும். இது தடவுல என்ன தூக்கமே வராது.
கொடுங்க பாட்டி, நான் தேய்க்கிறேன்.
வேண்டாம்மா.
அட கொடுங்க பாட்டி, பரவாயில்ல.
நீ எதுக்குமா என் காலை பிடிக்கணும்?
நீங்க பெரியவங்க, இதுல என்ன இருக்கு? எங்க கொடுங்க.
ஐயையோ,
என்ன பாட்டி பாக்குறீங்க?
ஒன்னும் இல்ல, அந்த டிராயர்ல ஒரு சுருக்கு பை இருக்கும், எடுத்துட்டு வா. என் பேர சாயந்தரம் சொன்ன, பாவம் லட்சுமி, அதுக்கு அப்பா அம்மா யாரும் இல்லைன்னு.
இது என்னங்க பாட்டி?
என் பொண்ணு நகம்மா, வெங்கட்டுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு அவன் சம்சாரத்துக்கு கொடுக்கறதுக்கு அவன் அண்ணிமாருக்கு தெரியாம எடுத்து வச்சிருக்கிறேன். கைய கொடு.
பாட்டி எனக்கு எதுக்கு பாட்டி?
பொட்ட புள்ள நீ, உடம்புல குண்டுமணி அளவுக்காவது தங்கம் இருக்கணும்.
அதுல பாட்டி, நீங்க யாருக்காகவோ எடுத்து வச்சத.
பரவாயில்ல அம்மா, எனக்கு என்னமோ உனக்கு போடணும்னு தோணுச்சு.
பாலாறுது.
ஏம்மா, மகாராஜா எப்படி நல்ல மாதிரி தானே?
ரொம்ப நல்ல ஒரு பாட்டி. ஏ
ஒன்னில்ல, நாளைக்கு என் பேரனுக்கு பிறந்த நாள். அவங்க அம்மா உயிரோட இருக்கிற வரைக்கும் இவனுக்கு புது துணி எடுத்து கொடுத்து காலையில பாயசம் காய்ச்சி கொடுப்பான். அவ போன இவன் அனாதை புள்ள ஆயிட்ட. ஏதோ இப்போ அவனே சம்பாதிக்கிறான். நானே நேர்ல போய் காலையில எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டி கோவிலுக்கு கூட்டிட்டு போலாம்னு வந்தேன். ஏம்மா, நாயர்கிட்ட சொல்லி காலையில வடை பாயசம் வச்சு கொடுத்தா மகாராஜா கோச்சிக்க மாட்டார் இல்ல?
பாட்டி, உங்க பேரனோட பிறந்த நாள் எப்படிங்கறத நாளை காலையில பாருங்க.
ஐயோ பாட்டி, ஏதோ வெடிச்சிருச்சு.
வெடிக்கலடா, வெடி சத்தம். மாடி மேல யாரோ பட்டா சொல்றாங்க.
இந்நேரத்துல யார் பட்டாசு விடுறாங்க?
டேய் டேய் வெங்கட, இப்படி பாரு.
Happy birthday Venkat. Maharaja, பேசுறதுக்கு எனக்கு வாயே வரலைங்க. என் பேர உங்க கிட்ட ஒரு சாதாரண வேலைக்காரன், அவன் பிறந்த நாள் போய் ஒரு யுவராஜா பிறந்த நாள் போல கொண்டாடிட்டீங்களே.
அது இந்த சமஸ்தானத்தோட உத்தரவு, பெருமை.
ஆமா பாட்டி, இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்னு மகாராஜாக்கு எப்படி தெரியும்? நீ சொன்னியா?
இல்லப்பா, லக்ஷ்மி கிட்ட சொல்லிருக்காங்க. லக்ஷ்மி பாதி ராத்திரில திடீர்னு என்னை எழுப்பி, நாளைக்கு நம்ம மேனேஜரோட பிறந்த நாள், அத கிராண்டா செலிப்ரேட் பண்ணாதான் நம்ம சமஸ்தானத்துக்கு பெருமைன்னு சொல்லுச்சு. உடனே ராத்திரியோட ராத்திரியா எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிட்டேன்.
பர்த்டே பாய்க்கு சாப்பாடு ரெடி, உட்காரலாம்.
சாப்பிடறதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
இல்ல, இன்னைக்கு எனக்கு தானே பிறந்த நாள்?
ஆமா.
மகாராஜா எனக்காக தானே எல்லா ஏற்பாடும் பண்ணாரு?
ஆமா.
பின்ன வேலைக்கார பொண்ணு நீ, நீ இப்படி ராணி மாதிரி சும்மா ஜெகஜோதியா நிக்கிறிய எப்படி? இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் போட்டுக்கொன்னு மகாராஜா ராணியோட பழைய நகை புடவை எல்லாம் கொடுத்தாராக்கு.
யோ, ரொம்ப வினையான ஆளையா நீ. உனக்காக இவ்வளவு எல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்காங்க, அதை நினைச்சு சந்தோஷப்படுவியா? என்ன பார்த்து உனக்கே அங்கலாப்பு?
அப்படி இல்ல, நான் வந்த அன்னைக்கு நீ கிழிஞ்ச புடவையோட இருந்த, இப்போ ரியல் ராணி மாதிரியே இருக்கிற, அதனால ஒரு டவுட் வருது.
நீ இன்னைக்கு புதுசா வந்தாளு, நான் எத்தனை வருஷமா இந்த பேலஸ்ல இருக்கேன், உனக்கு செய்யும்போது எனக்கு செய்ய மாட்டாரா?
அது சரி, சேலை நனையும் போது கரையும் சேர்ந்து நனையுது. Okay, enjoy. ஆமா லட்சுமி, உன் பிறந்த நாள் எப்போ?
எதுக்கு?
விஷயம் இருக்கு சொல்லு.
எதுக்குன்னு சொல்லுயா.
இல்ல, இத்தனை வருஷமா சாதாரண ஆரஞ்சு மிட்டாய் பால் பாயசத்தோட நடந்துட்டு இருந்த என்னுடைய பர்த்டே இன்னைக்கு சிவகாசி வெடியோட சும்மா தடபுடலாம் நடந்ததுன்னா எல்லாம் உன் கைங்கரியத்தினாலதான். அதுக்கு பதிலுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டாமா?
ஒண்ணும் வேண்டாம், உட்கார்ந்து சாப்பிடு.
இல்ல லட்சுமி, உன் பர்த்டே எப்போன்னு சொல்லு.
வர்ற மாசம் பதினெட்டாம் தேதி.
பதினெட்டு. லட்சுமி, கொஞ்சம் இப்படி வா.
எதுக்கு?
பக்கத்துல வாயேன். ஓகே, பதினெட்டு குறிச்சு வச்சுட்டேன். உன்னோட பிறந்த நாளுக்கு ஒரு மாபெரும் இன்ப அதிர்ச்சி காத்திருக்கு.
அம்மா தாயே லட்சுமி அம்மா,
லட்சுமி,
என் தம்பி வாழ்க்கையை நீதாம்மா காப்பாத்தணும். அவன் வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு.
எங்க அண்ணனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னால தாங்க முடியாதுமா.
நீங்க எல்லாம் யாரு?
எங்களை அடையாளம் தெரியலையாமா? என் பையனுக்காக உன்னை பொண்ணு பார்க்க வந்தோம்ல, அந்த சம்மந்தி வீட்டுக்காரங்கம்மா நாங்க.
உன்னை பார்த்ததுல இருந்து என் பையன் நான் கட்டினா லட்சுமி தான் கட்டுவேன், இல்லைன்னா கல்யாணமே வேண்டான்னு சொல்றாம்மா.
என் தம்பியோட நிம்மதியே போச்சு. சாப்பாடு இல்ல, தூக்கம் இல்ல.
ஏய், உங்களுக்கு ஏதாவது அறிவு அறிவு இருக்கா? யாரை கேட்டு வந்தீங்க இங்க?
என் மான மரியாதை வித்துருவீங்க போல இருக்கு.
அது இல்லடா, எத்தனையோ பணக்கார வீட்டு பொண்ணுங்கெல்லாம் உன்னை நான் கட்டிக்கிறேன் நீ கட்டிக்கிறேன்னு போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் உதறி தள்ளி போட்டு போயும் போய் ஒரு வேலைக்கார பொண்ணு மேல ஆசை வைக்கிறியாடா.
ஆசையா உயிரையே வச்சிருக்கான்.
வைக்கலாம், அதுக்காக ரெண்டு கையும் தட்டினாதான் ஓசை வரும். ஒரு கையை தட்டினா நோ சவுண்ட். அந்த பொண்ணு தான் அன்னைக்கே கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொல்லிடுச்சுல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம வற்புறுத்திட்டு இருக்கீங்க?
வந்து தம்பி, அந்த
சரி, நான் சொல்றதை கேளுங்க, புறப்படுங்க.
சரி சரி நட.
சாரி லட்சுமி, நான் ஏதோ உன் மேல ஆசைப்பட்டேங்கிறதுக்காக பெத்தவங்களாம் சேர்ந்து உன்னை தொந்தரவு பண்ணிட்டாங்க. என்ன மன்னிச்சிரு லட்சுமி.
லட்சுமி ஒரே தமாஷா இருக்கும். கிருஷ்ண பரமாத்மாவின் லீலைகள் கோபியர்களுக்கு எப்போதும் பிடிக்கும். ஒரு சமயம் கோபியர் குளித்து கொண்டிருக்கும் போது கண்ணன் ஆற்றில் இறங்கி கோபியரின் துணிகளை எடுத்துக்கொண்டான்.
பாட்டி இருக்காங்கல்ல?
படுப்பாவி என்னெல்லாம் பண்ணான் பாரு.
பாட்டி ஒரு நிமிஷம் பாட்டி.
என்ன எங்க பாட்டிக்கு ஆயில் போட்டு செட்டப் பண்றீங்க? பாட்டிக்கு ஆயில் போட்டோம்னா பேரனை செட் ஆயிருவேன்னு நினைக்கிறியா?
யோ என்னையா என்னமோ செட்டப்பு ஆயில நீ பாட்டு பேசிட்டு போற?
இதே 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 என்கிட்ட இந்த நடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத. நேத்தே எங்க பாட்டி சொன்னாங்க, டே வெங்கட்டு, அந்த வேலைக்கார பொண்ணு லட்சுமிக்கு மூக்கு மொழியெல்லாம் அப்படியே கண்ணுல ஒத்திக்கிற மாதிரி இருக்கு, ராஜம்சங்கிறது அவ மூஞ்சில அப்படியே தேங்கி நிக்குது, பேசாம அவளே கல்யாணம் மூச்சு கூடானாங்க. எல்லாம் அந்த ஆயில் பண்ற வேலை. அது எந்த ஊர் ஆயில்னு தெரியல, நம்ம கூட கொஞ்சம் ஸ்டாக் வாங்கி வச்சுக்கணும்.
ஏய்யா நிஜமாவே உங்க பாட்டி அந்த மாதிரி தான் சொன்னாங்களா?
ரொம்ப பூரிப்பெல்லாம் ஒண்ணும் அடைய வேண்டாம். எங்க பாட்டி கண்ணுக்கு வேணா ராஜம்சம் தெரிஞ்சிருக்கலாம், ஆனா என் கண்ணுக்கு ஏதோ ரெண்டு அம்சம் பரவாயில்லன்னு தோணுது. ஒண்ணு கண்ணு, இன்னொன்னு மூக்கு.
நேத்து கார்ல உன் கூட வந்து இறங்குனாளே அந்த பொண்ணு யாரு சொல்லுடா? யாரா அவ?
நேத்தே சொன்னேனே பரோடா ராஜகுமாரின்னு,
பரோட்டா ராஜகுமாரியா? எங்க வச்சு பார்த்தேவளா?
பஜார்ல வச்சு பார்த்தேன்.
அது சரி, அது பஜார்ல கிடைக்க வேண்டிய சரக்குதான், பார்த்தப்பவே தெரிஞ்சது. அவளோட உனக்கு எப்படி பழக்கமாச்சு?
பாட்டி, நேத்து பஜார்ல ஒரு காளமாடு கை தவுத்துக்கிட்டு ஆவேசமா ஓடி வந்தது. ஜனங்கெல்லாம் தலை தெறிக்க செதறி ஓடுனாங்க. நடுவுல ஒரு குழந்தை மாட்டிக்கிச்சு. அப்புறம் நான் போய் அந்த காளமாடு அடக்கிட்டு குழந்தையை காப்பாத்திட்டேன்.
யாரு நீ?
ஆமா
டேய், உனக்கு காது குத்துனது என்ன, எனக்கு நீ காது குத்தாதே. என்ன நடந்தது கரெக்டா சொல்லு.
பாட்டி, நிஜமாவே நேத்து பஜார்ல ஒரு காளமாடு அத்துக்கிட்டு அப்படியே ஓடி வந்தது. ஸ்டாப். என்னை பத்தி உனக்கு சரியா தெரியாதுன்னு நினைக்கிறேன். நமக்குள்ள சண்டை வேண்டாம், ஒரு சமரசமா போயிருவோம். முடியாதா? மோதலாங்கிற? இத பார், உன் வீக் பாயிண்ட் என்னன்னு எனக்கு தெரியும். கரெக்டா அந்த இடத்துலயே அடிப்பேன். அப்ப மோதுறதா உன் முடிவு இல்ல? Okay, come on, we will try.
ம் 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 ம்.
தம்பினா தம்பிதான், அசத்தி நீங்க போங்க.
இப்படிதான் பாட்டி குழந்தையை காப்பாத்தினேன்.
ஆமா, இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் உன் மூளை பிரமாதமா வேலை பண்ணுவேன்.
பாட்டி, இங்கதான் நாட்டுல எல்லாருமே என்ன தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. கொஞ்சம் டீப்பா திங்க் பண்ணணும். அந்த பசுமாட்டோட கண்ணு குட்டி தான் அந்த காளமாடு. சோ மதர் சென்டிமெண்ட் வச்சு அந்த காளமாட்டை கண்ட்ரோல் பண்ணிட்டேன்.
சரி, அந்த பொண்ணை எங்க பார்த்த அது சொல்றா?
அதான் பாட்டி, நான் குழந்தையை காப்பாத்துனதும். போதும் போதும் போதும். Okay okay.